Hello friends, welcome to Indhra lifestyle. புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமைக்கு நம்ம போன ஒரு பழமை வாய்ந்த பெருமாள் கோயில் தான் இன்னைக்கு vlogல பார்க்க போகிறோம். வீட்டில் ஏர்லி மார்னிங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நைன் தேர்ட்டி போலலாம் கிளம்பிட்டோம். இந்த கோவில் தாம்பரத்துலேருந்து ரொம்ப பக்கம். எக்ஸாக்ட் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வேங்கடமங்கலத்தில் இருக்கிற திருவேங்கட பெருமாள் கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு தெப்பக்குளம் இருக்குது. நம்ம உள்ளே நுழைஞ்சோன்னே இந்த தெப்பக்குளம் தான் இருக்கும். தெப்பக்குளம் ரொம்ப சுத்தமாக ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த தெப்பக்குளத்தோட பேர் திருப்பாற்கடல். கோவிலை சுற்றி மரம் செடிகளோடு ரொம்ப பசுமையாக அமைதியாக இருக்குது கோயில். உள்ளே நுழைஞ்சோனே அவ்வளோ பாசிட்டிவ் வைப்ஸ், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கோயிலுக்கு உள்ளே நுழைஞ்சோனே பார்க்கிங் இருக்குது. அப்படியே நம்ம நடந்து உள்ளே போனோன்னா பூக்கடை, அர்ச்சனை தட்டு எல்லாமே கோயிலுக்கு உள்ளேயே கிடைக்குது. திருவேங்கட பெருமாள் தாயார் திருவேங்கட லக்ஷ்மியோடு இங்கே இருக்காங்க. இந்த கோயில் ஐநூறு வருஷம் பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி பார்த்தோன்னா ரொம்ப வருஷம் இங்கே இருக்கிற ஸ்தல விருட்சமான அரச மரத்துக்கு கீழே தான் பெருமாளை வச்சு வழிபட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த ஊர் மக்கள் ஒருத்தவங்களுக்கு கனவுல வந்து பெருமாள் கோயில் கட்ட சொன்னதாகவும் அதுக்காக ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த இடத்த கோயிலுக்காக ஒதுக்கியிருக்காங்க. அர்ச்சனை தட்டெல்லாம் வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே போனோம். அர்ச்சனை சீட்டு வாங்கலாமேன்னு போய் ஆஃபீஸில் கேட்டப்போ தான் தெரிஞ்சுது இந்த கோயிலில் அர்ச்சனை சீட்டும் கிடையாது, சாமி பார்க்குறதுக்கு ஐம்பது ரூபா நூறுரூவா டிக்கெட்டும் கிடையாது. நம்ம இஷ்டப்பட்டோன்னா கோயிலுக்காக டொனேஷன் மட்டும் கொடுக்கலாம். கோயிலுக்குள்ளே போகிறப்பயே ரொம்ப க்ளவுடியாக இருந்துச்சு. போய் க்யூவில் நின்னோன்னே மழை நல்லா சோன்னு பிடிச்சிருச்சு. க்யூவில் நின்றுட்டு தெப்பக்குளத்தை அந்த மழை பெய்கிறப்ப பார்க்குறப்ப அவ்வளோ ரம்மியமாக இருந்தது பார்க்குறதுக்கு. புரட்டாசி சனிக்கிழமைக்கு ஒரு ஒரு வாரமும் பெருமாளுக்கு ஒரு ஒரு அலங்காரம் பண்ணுறாங்க. நாங்கள் பார்த்தப்ப பெருமாள் புன்னை மர கிருஷ்ணனாக இருந்தார். புன்னை மர கிளையோட கிருஷ்ணன் அலங்காரம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
பெருமாளை கும்பிட்டுட்டு வெளியே வந்தோன்னா தாயார் சன்னதி இருக்குது. அப்படியே கோயிலை சுற்றி வரப்ப ஆண்டாள் ஆஞ்சநேயர் சன்னதியும் இருக்குது. சனிக்கிழமை கூட்டமாக இருந்தாலும் எல்லா சன்னதியிலையுமே சாமியை பக்கத்தில் நின்று பார்க்க விட்டாங்க. ரஷ் பண்ணி போங்க போங்க அப்படின்னு சொல்லாமல் எல்லா சாமியுமே நல்லா பார்க்க முடிஞ்சுது. இங்கே பரமபத வாசலும் இருக்குது. அதனால ஏகாதசிக்கெலாம் அந்த கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நேராக என் பையன் பிரசாத கவுண்டருக்கு தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கான். பிரசாதம்லாம் வாங்கி உட்காந்து நல்லா பொறுமையாக சாப்பிட்டுட்டு வெளியே வந்து பார்த்தோம். பார்த்தா ஒரு ஷெட்டில் அன்னதான கூடம்னு பேர் இருந்துச்சு. அங்கே கேட்டப்போ தான் சொன்னாங்க, எல்லா சனிக்கிழமையுமே வடை பாயசத்தோட அன்னதானம் போடுறாங்களாம் கோயிலில். ஆனால் ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால எங்களால் வெயிட் பண்ணி நின்று சாப்பிட முடியல. நெக்ஸ்ட் டைம் வரப்போ கண்டிப்பாக சாப்பிட்ணுன்னு சொல்லிகிட்டே தான் கிளம்புனோம். இன்றைக்கி இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா என்னோடய பர்த்டே. பர்த்டே அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷம். நான் போட்டிருக்கிற சாரீ பர்த்டே ஸ்பெஷல் எங்கள் அத்தை தான் கிஃப்ட் பண்ணாங்க. அப்படியே லஞ்ச் வெளியே சாப்பிட்றலான்னு பிளான் பண்ணி தான் சங்கீதாஸ்க்கு வந்தோம். அங்கவும் ரொம்ப கூட்டம், வெயிட் பண்ணி தான் சாப்பிட முடிஞ்சுது. எனக்கு நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ்னால் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால எல்லாம் அது மாதிரியே ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த டே எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாகவும் ஹாப்பியாகவும் இருந்தது.
அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.
Bye bye.